தை பொங்கல் அப்ப பொங்கல் வைக்கிற பல பேருடைய மனசுல எழக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் எந்த பக்கம் பொங்கணும்?
தை முதல் தேதியன்று வைக்கக்கூடிய அந்த பொங்கல் பொதுவாகவே அதாவது வடக்கு நோக்கி, வடக்கு முகம் நோக்கி பொங்கல் முதன்முறையாக பொங்கி வந்தது அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு வரவுகள் கிடைக்கக்கூடியது. பொதுவாகவே வடக்கு திசை அப்படிங்கிறது குபேர திசையாக இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொடுமைகள் விலகி குபேர சம்பத்துக்கள் இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே ஒரு சூட்சமமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே அந்த பொங்கல் வந்து முதல் முதலாக கிழக்கு முகம் நோக்கி பொங்குச்சுன்னு வைங்களே.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக நம்ம Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் வந்து ஆன்மீகத்தில் என்ன மாதிரியான சந்தேகம் இருந்தாலும் அதை டெய்லி தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன டாபிக்ல நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், தை பொங்கல் வரப்போகுது. இந்த தை பொங்கல் அப்போ பொங்கல் வைக்கிற பல பேருடைய மனசுல எழக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் எந்த பக்கம் பொங்கணும், எந்த பக்கம் பொண்ண பொங்குனா வந்து நன்மை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகம் இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே தை பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற தத்துவ பழமொழிக்கு ஏற்ப தை பிறந்ததுன்னு வைங்களே, நமக்கு புத்தி இருந்தாலும் புத்தி இல்லாவிட்டாலும் ஓரளவாவது முன்னேறக்கூடிய தகுதியை இந்த தை மாதம் கொடுக்குது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். தை மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் உலகத்திலேயே அல்லது நவ கிரகத்திலேயே முதன்மை கிரகமாக விளங்கக்கூடிய ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி வருவார். அப்போ மகரத்தில் வந்து சூரியன் இருக்கும் பொழுது மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற தத்துவம் இருக்கிறதுனால யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய முதல் மாதமாக இந்த தை மாதம் அமையுது. அந்த தை மாதம் முதல் தேதியை வரவேற்கக்கூடிய விதமாக நாம் எல்லோருமே தை பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த தை பொங்கல் அப்படிங்கிறது பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறது வந்து காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், தை பொங்கல் வைப்பதற்கு ஏதுவான நேரம் அப்படிங்கிறது காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே தை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வத்தை நினச்சிக்கிறது, நமஸ்காரம் வைக்கிறது, இதுவெல்லாம் நல்ல விதமான வழியாக இருந்துக்கிட்டு இருக்கும். அதுவே தை மாதம் பிறந்த இந்த தை முதல் தேதி நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பொங்கல் வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குமா, அல்லது இந்த வருஷத்தில் ஏதாவது தடங்கள் இருக்குதா, அல்லது இந்த வருஷத்தில் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை இந்த சிறு பொங்கல் மூலமாக, தை பொங்கல் என்று வைக்கக்கூடிய அந்த பொங்கல் மூலமாக நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு ஜாதகம் பார்க்காம, எந்த ஒரு சாமி கேட்காம, எந்த விதமான சூட்சுமம் இல்லாமல் சாதாரணமாக உங்களுடைய இல்லத்தில் வைக்கக்கூடிய அந்த தை பொங்கலுக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சம். அப்படிப்பட்ட தை திருநாள் தை முதல் தேதியன்று வைக்கக்கூடிய அந்த பொங்கல் பொதுவாகவே அதாவது வடக்கு நோக்கி, வடக்கு முகம் நோக்கி பொங்கல் முதன்முறையாக பொங்கி வந்தது அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு வரவுகள் கிடைக்கக்கூடியது. பொதுவாகவே வடக்கு திசை அப்படிங்கிறது குபேர திசையாக இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொடுமைகள் விலகி குபேர சம்பத்துக்கள் இந்த வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே ஒரு சூட்சமமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே அந்த பொங்கல் வந்து முதல் முதலாக கிழக்கு முகம் நோக்கி பொங்குச்சுன்னு வைங்களே, உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு மறைமுக தொந்தரவு இருந்தாலும், எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும், உங்கள் குடும்பத்தில் வந்து கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து இணக்கம் இல்லாமல் குடும்பம் பிரிஞ்சிருந்தால் கூட எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நன்றான விஷயங்களை இந்த வருஷத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுவே இந்த பொங்கல் வந்து மேற்கு முகமாக நோக்கி பொங்கி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிற இடத்துல வந்து இடமாற்றம் ஏற்படக்கூடியது. யாரை நம்பி இருக்கிறீங்களோ அவங்க மூலமாக நம்பிக்கை துரோகம் ஏற்படுவது, அல்லது வந்து உங்களுடைய செல்வம் சம்பந்தப்பட்ட சொத்து சுகங்கள் வந்து கையிருப்பு கரைவது, இந்த மாதிரியான சூட்சுமங்களை முன்னறிவிப்போடு கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுவே தெற்கு முகம் நோக்கி தைப்பொங்கல் பொங்குச்சு அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் வந்து தேவையில்லாத மருத்துவ கண்டங்கள், மருத்துவ செலவுகள் அல்லது தீராத நோய்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிற அறிகுறியை தெரிஞ்சுக்கலாம். ஆக சாதாரண இந்த சிறு பொங்கல் மூலமாகவே பெருவாரியான நன்மைகளை, அதாவது மிகப்பெரிய சூட்சுமமாக அல்லது பிரசன்னமாக தெரிஞ்சுக்கக்கூடிய தேதி தை முதல் தேதி அப்படிங்கிற இந்த தை திருநாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
சார், தைப்பொங்கல் வந்து சில பேர் வீட்டில் வைப்பாங்க, சில பேர் கோவிலில் வைப்பாங்க. இது எது நல்லது சார்?
தை பொங்கல் அப்படிங்கிறது வந்து அடுப்பில் வைக்கிறது நல்லது. அதாவது கிராமப்புறத்தில் உள்ளவங்க அடுப்பு அல்லது செங்கல் கூட்டி அதில் வந்து பித்தளை பானை அல்லது மண் பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுருக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்ருக்கும். நகர்ப்புறங்களில் வந்து நாகரிகம் பெருகி வர்றதுனால அல்லது வந்து இந்த மாதிரியான அடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லா வீடுகளிலும் பயன்படுத்த முடியாத சூழல் இருக்கிறதுனால இருக்கிற கேஸ் ஸ்டவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கம் இருந்துகிட்டு இருக்குது. காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால இப்போ வந்து எதையுமே நம்ம தவறாக கணக்கிட முடியாது. இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகளை பின்பற்றி வீட்டில் பொங்கல் வைக்கிறது, இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்து கோயிலில் பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரியான அம்சங்களை வந்து கடைபிடிக்கிறாங்க. பொதுவாகவே வீட்டில் பொங்கல் வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்குதா அல்லது வந்து அந்த வீட்டில் வந்து பொங்கல் வைக்கும் பொழுது யாராவது வந்து தேவையில்லாத நோய் படுக்கையில் இப்போ பொங்கல் வைக்கும் பொழுது வீட்டில் வந்து பொங்கல் வைக்கும் பொழுது யாராக இருந்தாலும் பொங்கல் பொங்கி வரக்கூடிய அந்த நேரத்தில் படுக்கையில் படுத்திருக்க கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐதீகம். இந்த மாதிரியான ஐதீகங்களை வந்து வீட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்தோம்னு வைங்க, குலதெய்வத்து கோயிலில் வந்து பொங்கல் வைக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது தான். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் சொற்பொழிவுகளில் சொல்லக்கூடியது, உலகத்தில் வந்து கோடி தெய்வம் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது. அந்த மாதிரியான குலதெய்வத்து கோயிலில் நீங்கள் பொங்கல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பொங்கல் பொங்கி வரக்கூடிய அந்த அந்த அம்சத்தில் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சோ தெரியாமலோ பொங்கல் பொங்கக்கூடிய அந்த விஷயத்தில் குறை இருந்துன்னு வைங்களே, அந்த குறையை மீறி உங்கள் குடும்பத்துக்கு நிறையை வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்துக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆக குலதெய்வத்து கோயிலில் பொங்கல் வைக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு கேள்விக்கும் இடமில்லாமல் மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்து கோயிலில் நீங்கள் பொங்கல் வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சந்ததி இருப்பாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய பரம்பரை சம்மந்தப்பட்ட பங்காளி இருப்பாங்க இல்லையா, ஆங்காங்கே இருக்கக்கூடிய அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை அந்த வருஷம் கொடுக்குது அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாமன் மச்சான் சம்பந்தப்பட்ட உறவு வகையில் தேவையில்லாத மன கஷ்டங்கள் இருக்கும். அந்த மன கஷ்டங்கள் அடியோடு தீரக்கூடிய பாக்கியத்தையும் குலதெய்வ அருள் கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பண கஷ்டம் வந்துகிட்டு இருக்கும். அந்த பண கஷ்டங்களுக்கு கூட முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த குலதெய்வத்து கோயிலில் வைக்கக்கூடிய பொங்கலுக்கு இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு குடும்பத்தோடு சேர்ந்து அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து பொங்கல் வைக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள அன்பு என்ற அம்சத்துக்கு மேலே, அந்யோன்யம் என்ற அம்சத்துக்கு மேலே, வாழ்க்கைக்கு தேவையான வரவு அப்படிங்கிற பணம் அப்படிங்கிற வருமானத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தேவைப்படுகிற வசிய சக்தியை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வத்து கோயிலுக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. ஆக குலதெய்வத்து கோயிலில் நீங்கள் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு பட்ட குடும்பம் கூட ஒன்று சேர்ந்து நன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம்.
சார், தைப்பொங்கல் தெரியும், தெரியாத பல விஷயங்களை எங்களுக்காக இப்போ நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா நம்மளுடைய ராஜயோக சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.